thulam ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் எல்லாத்துக்கும் துணையாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு யாருமே துணை இல்லை. பாசத்துக்கு ஏங்கி ஏங்கி இப்போ வரைக்கும் எத்தனை நாட்கள் த இரவு தனிமையில் உட்காந்து அழுதுருக்கீங்க, போர்வையை போத்திட்டு அழுதுருப்பீங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், என் கடவுளே எனக்கு மட்டும் இப்படி ஒரு சோதனை, நான் எல்லார் மேலேயும் பாசம்தானே வைக்கிறேன், எனக்குன்னு நான் ஏதாவது பண்ணிக்கிறேனா, இருந்தும் ஏன் இவங்க எல்லாம் இப்படி சுயநலமாக இருக்காங்க, நான் என்ன கேட்குறேன் இவங்க கிட்ட உண்மையான பாசத்தை இல்லையா உன் மேலே பாசம் வைக்க முடியாது அப்படின்னு துரத்தி கூட விட சொல்லுங்க. போலியான நடிப்பு மட்டும் என்னால் தாங்கிக்க முடியல. இவங்க இருக்காங்கன்னு நம்மளால நிற்கவும் முடியல, இவங்க இல்லைன்னு விட்டு ஒதுங்கவும் முடியல. ஏன்னா அவங்க பொய்யா இருந்தாலும் என்னுடைய பாசம் உண்மை இல்லையா, வெச்ச பாசத்தை என்னால் வந்துட்டு மாற்றிக்க முடியலை. காதல் உல உறவாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், பெத்த பிள்ளையாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாரிடமும் உண்மையாக இருக்கக்கூடிய thulam ராசிக்கு எந்த உறவும் உண்மையாக இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட thulam ராசிக்கு கடந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவு எதற்குனா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிடத்துக்கு சனி பகவானால் இப்போ நான் thulam ராசியை பற்றி சொன்ன எல்லா விஷயமும் மாறப்போகுது. உண்மையான அன்பு இருக்கோ இல்லையோ உங்களுக்கு உண்மை முகத்தை தெரிஞ்சுக்க முடியும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க இனி நீங்கள் தான் எல்லோரையும் ஒதுக்கி வைக்க போறீங்க. எதுக்கு எதுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ, மனசளவில் நொந்து போய் வாழ்ந்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் மாறி, அட இருந்தா இருங்க, இல்லாட்டி போங்க, தேவைன்னா நீங்கள் தான் வந்துட்டு போறீங்க, எனக்கு ஒரு தேவையும் இல்லை அப்படின்னு மனசளவில் வலிமை பெற்று வலம் வர போறீங்க. மற்றவர்கள் அப்படியே ஆச்சரியப்பட போகிறாங்க, இவனை என்னென்னமோ நினச்சேன், ஆனால் இவன் உஷாராயிட்டான் போல. உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை முதுகில் குத்தியவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் இப்போது இப்படி யோசிப்பாங்க. முக்கியமாக உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தவங்க இப்போது இருக்கவே முடியாது. ஏன்னா சனி பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது. நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் இல்லை, நூற்றுக்கு நூறு சதவீதமே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போது உங்களுக்கு கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய நேரத்தை கொடுத்திருக்கிறார். கடன் பிரச்சனை குறையும், பொருளாதார நிலையில நீங்க உயர்ந்து நிற்க போறீங்க, தொழில் இருந்த நஷ்டம் மாறப்போகுது, தொழில் முன்னேற்றத்துக்கு போக போகுது, உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க, நட்பு வட்டம் விரிவடையும், வாழ்வில் முன்னேற்றம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க தொட்டதெல்லாம் பொன்னா மாறும், தொட்ட காரியங்கள் வெற்றியாக மாறும், கண்ணீரும் கவலையும் கரைந்து போகும். சொல்ல முடியாத வேதனை. பல பேரிடம் என்னுடைய கஷ்டத்தை மறைக்கிறதுனால அவங்க எல்லாம் நான் பொய்யானவன் போலியானவன்னு சொல்லி எத்தனையோ அவமானங்களை கஷ்டங்களை கொடுத்துருக்காங்க. எத்தனை நாள் thulam ராசி துடுதுடிச்சு போயிருப்பீங்க. நியாயமாக இருந்தீங்க, நேர்மையாக இருந்தீங்க. இப்போ வரைக்குமே ஒரு சின்ன எறும்புக்கு கூட துரோகம் பண்ணினதில்லை. ரோட்டில் போகக்கூடிய ஒரு நாய் பார்த்தா கூட அச்சோ சாப்பாடு யார் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சி நின்று ஒரு பத்து பாக்கெட் பிஸ்கட்டை வாங்கி அதுக்கு சாப்பிட கொடுத்துட்டு போகக்கூடிய ஆட்கள் நீங்கள். இவங்க வீட்டில் ஒரு செல்லப்பிராணி வளர்க்குறாங்கன்னா கூட அந்த செல்லப்பிராணி செல்லப்பிராணி சாப்பிட்டுச்சான்னு பார்த்துட்டு தான் சாப்பாடே இவங்களுக்கு உள்ளே போகும். ஆடு மாடு வளர்த்துறவங்கன்னா கூட இவங்க ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. இவர்களுடைய வீடு, இவர்களுடைய படுக்கை அறை கூட இவ்வளவு சுத்தமாக இருக்காது. ஆனால் ஆடு மாடு இருக்க இடம் ரொம்ப சுத்தமாக வச்சுப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இவங்க ஒரு செடி வளர்த்தா கூட சரி போய் தினமும் அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கிட்ட அவ்வளவு பேசி இருப்பாங்க. மற்றவர்களுடைய அன்புக்காக ஏங்கக்கூடியவங்க இவங்க. இனி நீங்கள் மற்றவர்களுடைய அன்பை எதிர்பார்த்த காலம் போய் உங்களிடம் எல்லோரும் அன்பு எதிர்பார்க்கும் காலம் வந்து வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மனசு வெறுத்து போய் நீங்கள் எல்லாரையும் விட்டு ஒதுங்கி நிற்கும் காலத்தில் உங்களுடைய அருமை பெருமைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட மண்டியிட்டு நிற்பாங்க. எல்லா உறவுகளும் சேர்ந்து வந்து உங்கள் கையில் நிற்கும். தப்பு தான், மன்னிச்சிடுங்க, உங்களை போய் நாங்கள் இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம்னு சொல்ல சொல்லிட்டு எல்லா உறவுமே உங்களிடம் கண்ணீர் விட்டு கதறக்கூடிய அளவுக்கு கால் மேல் கால் போட்டு ஜம்முன்னு இருக்கு இருக்க போகிறீங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. எதெல்லாம் ஆசைப்பட்டீங்க அது எல்லாமே நடக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களை தேடி வந்தவர்கள் எல்லாம் வாழ வச்சவங்க, வாழ்க்கை இல்லைன்னு வந்தவங்க எல்லாம் வழிகாட்டினவங்க, வாழ்க்கை இருண்டு போயிருச்சுன்னு வந்தவர்களுக்கெல்லாம் வெளிச்சம் ஏற்றி வைத்து வைத்த துலாம் ராசிக்கு இத்தனை நாள் துக்கத்திலும் தூக்கம் இல்லாமல் சுற்றி கொண்டிருந்த உங்களுக்கு இனி நிம்மதியான தூக்கம் இருக்கும். மனசு நிறைவாக இருக்க போகுது. வாழ்க்கையை நான் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், எங்காவது போயிடலான்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இனிமேல் நீங்கள் அடடா என்ன ஒரு வாழ்க்கை இது, இதை விட்டு நம்ம போகணும்னு நினச்சோமே, அப்படி ஒரு அமைப்பில் உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஒருவருடைய வாழ்க்கையில் உச்சத்துக்கு போகிறதுக்கு ஒரு திருப்பு முனை வரும் இல்லையா? அப்பேற்பட்ட திருப்பு முனை தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு எடுத்து செல்லும். அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வாழ்க்கையை வசந்த காலமாக மாற்றி கொடுக்கிறார். என்னங்க எடைய பிடிச்சிருக்கீங்களா இல்லை தராசை பிடிச்சிருக்கீங்களா? எந்த பக்கமும் சாயாமல் இருக்கீங்க. அந்த மாதிரி சீரான நிலையில வாழக்கூடிய உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அந்த நீதிமான் கொடுத்திருக்கார். உங்களுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் பொருத்தம் சூப்பராக இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மைக்கு புறமா நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு நஷ்டமானாலும் சரி கஷ்டமானாலும் சரி மற்றவங்களுக்கு நல்லது பண்ணியே பழக்கப்பட்ட உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக கொடுத்த கஷ்டத்திற்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய விதத்துல தான் சனீஸ்வர பகவான் இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக மாற்றி கொடுத்துட்ருக்கார். இவர் உங்களுக்கு பாதுகாப்பாக நின்று மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பாதிப்பை கூட தடுத்து நிறுத்தியிருக்காரு. யாராவது வந்து துலாம் ராசிக்காரர்களை தொட்டீங்கன்னா ஒருவனையும் விடமாட்டேன். இவங்க பல விதங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நல்ல நல்ல வாய்ப்புகளையும் கொடுக்க போகிறார். அதே மாதிரி தான் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கிறார். இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது இந்த தருணத்தில் ஒரு தெளிவையும் ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் இப்போ இந்த செகண்ட் உங்களால் உணர முடியும். இது எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கும் சனீஸ்வர பகவானை வணங்கி விரிவான விளக்கத்துக்கு போகலாம். உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்க போகுது, உத்தியோகம் எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, குடும்ப உறவு எப்படி இருக்க போகுது, காதல் எப்படி இருக்க போகுது, மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். இப்போ நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாங்கள் சொல்வது ரோக சனின்னு சொல்லுவோம். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்கள் மட்டுமே கிடைக்கும். எப்பேற்பட்ட அடிமட்ட வாழ்க்கையில் இருந்த thulam ராசி தத்தளிச்சிட்டு இருந்தாலும் நீங்கள் இனி வந்து வேற லெவலில் ராக்கெட் வேகத்தில் உங்கள் வாழ்க்கை நிலை உயர்வுக்கு போகும். படிப்படியான முன்னேற்றமெல்லாம் கிடையாது. பல படிகள் தாண்டி உயர்வான நிலைக்கு தான் வாழ போகிறீங்க. கும்பராசியில் இப்போ வீட்டிருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் மீனராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். இதை கணக்கிட்டு பார்த்தோன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு ஆறாம் வீட்டில் சனி பெயர்ச்சி ஆகுது. அந்த அந்த ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணி ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இப்படி தான் சஞ்சரிக்க போகிறாரு. சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறாரு. பொதுவாக சனி கிரகம் அப்படிங்கிறது உங்கள் ராசியில் மூணு ஆறு பதினொன்றாம் வீட்டில் வந்துருச்சுனாலே உங்கள் ராசியில் நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு ஆறாம் வீடு அப்படிங்கிறது சவால்கள், தடைகள், இது எல்லாத்துக்கும் தொடர்புடையது. இந்த வீட்டில் சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது எதிரிகள் மீதான உங்களுடைய வெற்றியை குறிக்கிறது. சவால்களை சமாளித்து வெற்றி பெற முடியும். நீங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மெதுவாக முடிவுகளை எடுத்துக்கொண்டு வருவார். அதில் நேர்மை இருக்கும், நீதி இருக்கும். உத்தியோகத்தை பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி இருக்கும். உந்த உங்கள் உத்தியோகத்தில் அதிக உயரங்களை அடைய முடியும். பல பலன் மற்றும் திறமைகள் அடிப்படையில் முயற்சியோட பொறுப்போட செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். தொழில் மேம்பாடு அடைவீங்க, தொழிலை விரிவுபடுத்துவீங்க, தொழிலை புதிய யுக்திகளை கையாள முடியும். தொழிலை நீங்கள் நிறைய சவால்களை சந்திக்க நேரலாம். சவால்கள் வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்கும். நீங்கள் எல்லா விதத்துலையும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தீங்கன்னா தான் இன்னும் உயர்வான நிலைக்கு போக முடியும். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் என்னதான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுத்தாலும் உங்களுடைய உழைப்பையும் அவர் எதிர்பார்ப்பார். விடாமுயற்சியுடன் இருக்கீங்களா அப்படிங்கிறத சோதிச்சு பார்ப்பார். உங்கள் தொழிலில் இருக்க போட்டியாளர்களோட பகை பய ப பகையாளிகளோட வலு குறைய வைக்கிறாரு. ஓடி ஒளியணும், இல்லைனா உங்ககிட்ட சரணடையணும். உங்கள் எதிரிகள் எளிமையாக வெற்றி கொள்ள முடியும். யோகத்தை பொறுத்த வரைக்கும் டாப் லெவலில் சூப்பராக இருக்குது. காதல் மற்றும் குடும்ப உறவை பார்க்கலாம். கடந்த கால அனுபவங்களை வச்சு பார்க்குறப்போ இங்கே கற்றுக்கிட்ட படிப்பு அப்படிங்கிறது உங்கள் எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க முடியும். ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கீங்க? அதனால் எவ் அவ்வளவு அனுபவ அறிவு இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்குவாங்க, கருத்துக்களை ஏற்றுக்கொள்வாங்க. எத்தனை நாட்களாக கேட்காம குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருந்துச்சு, இந்த நிலை இப்போது இப்போ இல்லை. நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. குடும்பத்தில் புரிந்துணர்வு வளரும். குடும்பத்தில் இருந்த வதந்திகள் எல்லாமே மறைய போகுது. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க. குடும்ப உறவு கெட்டியாக பிடிச்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இதுதான் உறவுல பிணைப்பை வலுப்படுத்தும். உறவுல ஒளிவு மறைவற்ற தன்மை நீங்கள் கடைபிடிச்சே ஆக வேண்டும். இத்தனை நாளாக என் மறைச்சிங்க அப்படின்னாக்க அவங்க கஷ்டப்படுவாங்க, நஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் வேணாம். சரியோ தப்போ வெளிப்படையாக இருங்க. அதை வந்துட்டு உங்களைய பல விதங்களில் காப்பாற்றும். இத்தனை நாளாக கஷ்டப்பட்டதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்துச்சு. இது ஆழமான பிணைப்புகளை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்கும். உங்களுடைய யதார்த்தமான எதிர்பார்ப்புகளை எல்லாமே உங்கள் உறவுக்கிட்ட எதிர்பார்க்க முடியும். காதல் உறவு உறவுலையும் சரி, குடும்ப உறவுலையும் சரி, எவ்வளவுதான் எல்லா விதத்துலையும் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு தெரிஞ் தெரிஞ்சிருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய வழிகாட்டுதலை எடுத்து எடுத்துக்கோங்க, ஏற்றுக்கோங்க, ஏற்று நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு ஆதரவை பெற்றுத்தரும், நன்மைகள் மட்டுமே நடக்க வைக்கும். நம்ம கற்றுக்கிறத விட பெரியவங்க கிட்ட அனுபவம் அதிகமாக இருக்கும். அதை ஏற்றுக்கிறது thulam ராசிக்கு இன்னும் குடும்பத்தோட அதிக பிணைப்பை ஏற்படுத்தும். குடும்ப உறவும் காதல் உறவும் சூப்பராக இருக்குது. காதல் உறவு கட்டாயமாக திருமணத்தில் தான் முடியும். நீங்கள் வெளிப்படையாக சொன்ன காதலாக இருக்கட்டும், இல்லை மறைச்ச காதலாக இருக்கட்டும், இப்போ வந்து அது வெளிப்படையாக தெரிஞ்சிடும். உண்மையான அன்பு புரிஞ்சிடும். அவங்களே உங்களுடைய காதலை ஏற்றுக்குவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். முதல் உறவு நிச்சயமாக திருமணத்தில் தான் வந்து நிற்கும். ஏன்னா உங்கள் காதல் அவ்வளவு உண்மையாக இருக்குது. உங்களுக்கு திருமண வாழ்க்கையை பார்க்கலாம். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு மேம்பட்டு நிற்கும். அதை அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி புரிந்துணர்வு அதிகமாக இருக்கும். சில சமயங்களில் உங்களுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் சரி, நேரம் ஒதுக்காமலே பிஸியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோகத்தின் மீது தனி கவனம் வைத்து கொள்ள வேண்டும். இப்படி தான் தொழில், இப்படி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தொழில் முறையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்க்கையில் சமநிலையை ஏற்படுத்துவது ரொம்ப முக்கியம். குடும்ப உறவையும் திருமண உறவையும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதகமான நிலையில கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அடுத்து நிதி நிலையை பார்க்கலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா கவனமாக யோசிச்சு முடிவெடுக்கணும். ஏன்னா thulam ராசிக்காரங்க பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுவீங்க. உங்கள் குடும்ப உறவுகளுக்காக ஒரு கோடி ரூபாயாக இருந்தாலும் சரி, ஓராயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு வச்சுக்காம எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால் தேவைக்குன்னு எடுத்து வைக்காமல் இருந்தனால தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப தாராளமாக இருக்கும்.
பல விதங்களில் வந்து சேரும். இதெல்லாம் கரெக்டாக பட்ஜெட் போட்டு செலவையும் வரையும் கால்குலேட் பண்ணி சேமிப்பை அதிகப்படுத்தினா மட்டும்தான் thulam ராசியோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர பொருட்கள் மீது ஆசை வரும். அதெல்லாம் வந்துட்டு கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். திட்டமிடுவது, பட்ஜெட் போடுவது மிக மிகவும் அவசியம். அதிகப்படியான செலவுகள் கடனுக்கு வழிவகுக்கும். இப்போது வரை நீங்கள் கடனாளியாக இருப்பது காரணம் இதுதான். ஒவ்வொரு பொருளையும் வாங்குவதற்கு முன் இது நமக்கு தேவையா தேவையில்லையா, அவசியத்தை நீங்கள் மைண்டு பண்ணி தான் வாங்கணும். அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலை விரிவுபடுத்தலாம் என்பதற்கு நீங்கள் பணம் செலவு செய்வதற்கு நினைப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் நினைப்பதை விட அதிகமான செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால் தொழில் பண்ணலாமா வேண்டாமா, காலம் எனக்கு சாதகமாக இருக்குதா என்பதை யோசித்து அந்த விதிமுறைகளுக்கெல்லாம் உட்படுதா, நம்முடைய செலவு கட்டுக்குள்ளே இருக்குமா, நம்ம இந்த முதலீட்டை விரிவுபடுத்தணும் அப்படின்னா லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாம் திட்டமிடுதலோடு தான் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். இல்லையா இருக்கக்கூடிய தொழிலை சிறப்பாக செய்யுங்க, அதில் பல மடங்கு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக நிதி ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்கள் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு. அதை வந்து நினைவில் வச்சுக்கோங்க. அதை நினைவில் வச்சுட்டு முடிவெடுத்துக்கோங்க. மற்றபடி நிதி நிலைமையும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் இருக்கும். எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் படிப்பில் வளர்ச்சி இருக்கும். அனுகூலமான காலகட்டம், முன்னேற்றத்துக்கான சாத்தியங்கள் அதிகம். மாணவர்கள் திட்டமிட்டு கல்வியை படிச்சீங்க அப்படின்னா அதிக முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா வெற்றி உங்களுடைய அடையாளமாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதுமையான சிந்தனைகள் தோன்றும். உங்கள் திறன்களை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டம் ஏதுவானதாக இருக்குது. ஏற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வெற்றியாளராக வலம் வரணும் அப்படின்னா அர்ப்பணிப்பு உணர்வோட முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். நீங்கள் நினச்சது நடக்கும். முக்கியமாக நீட் தேர்வு, போட்டித் தேர்வு, அரசாங்க உத்தியோகம், ஏதாவது தேர்வு எழுதியிருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெற முடியும். அதற்கு சாதகமான காலகட்டம் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. தொழில்காரகன், கர்மகாரகன், நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்ட கெட்டதுக்கெல்லாம் பொறுப்பாளி இந்த சனீஸ்வர பகவான். உங்களுக்கு thulam ராசிக்கு எல்லா விதத்திலையும் சாதகமான பலன்களை கொடுத்திருக்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னா மாறும், தொட்டதெல்லாமே வெற்றியாக மாறும். அடுத்து ஆரோக்கியத்திற்கு வருவோம். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாவது வீடு ஆரோக்கியத்திற்கு தொடர்புடைய வீடு. சீரான உணவு முறை, டெய்லி டெய்லியும் உடற்பயிற்சி செய்யணும், அதுக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லா வச்சுக்கணும். மன ஆரோக்கியம் மீது மிகுந்த அக்கறை காட்டணும். யோகா செய்யணும், தியானம் செய்யணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் உடனடியாக மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று சரி செய்து விட வேண்டும். போதுமான அளவுக்கு ஓய்வெடுத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளுங்க. பழ பழக்க வழக்கங்களை மாற்றி கொள்ளுங்க. சரியான நேரத்திற்கு சரியான தூக்கம், சரியான உணவு, நல்ல ஓய்வு, அதே மாதிரி உயர்ப உடற்பயிற்சி, இதை மட்டும்தான் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஒரு விஷயம் சித்திரம் வரைவதற்கு சுவர் முக்கியம். நீங்கள் எல்லாவற்றையும் சாதிக்க வேணும்னா உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியமாக இருக்குது. எல்லா விஷயமும் வெற்றியாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் கோட்டை விட்டுட்டீங்கன்னா அதெல்லாம் இருந்தும் பயனில்லாமல் போயிடும். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களை அக்கறை காட்ட சொல்கிறாரு சனி பகவான். மற்றபடி எல்லா விஷயத்திலும் சந்தோஷமாக உங்களை வந்து சேரும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. பிள்ளைகள் வழியில் சிவகாரியங்கள் கைகூடும். இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கடகடன்னு அடுத்தடுத்து நடக்கும். சனி பகவானால் நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஒன்று மாற்றி ஒன்று நடந்து கொண்டே இருக்கும். பிரிந்து சென்ற உறவுக்காரர்கள் கூட பிரி பிரியமுடன் வந்து இணைவாங்க. செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் சரி அதில் முன்னேற்றம் கூடும். கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் உண்டு. விரும்பிய இடத்துல மாற்றம் கிடைக்கும். முக்கியமாக பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பண புழக்கம் நல்லா இருக்கு. பாராட்டுகளும் குவியும். மனதிற்கு இனிய சம்பவங்கள் இல்லத்தில் நடக்கும். குடும்பத்தில் கெட்டி மேளம் கொட்டும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் மறையும். கல்யாண முயற்சிகள் இருந்த தடைகள் விலகும். தொழிலில் வெற்றி நடை போடுவீங்க. பங்குதாரர்களும் உங்களை பக்கபலமாக இருப்பாங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறப்போகுது. புதிய வண்டி வாகனம் வாங்கி பயணிக்க வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டி குடியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். முக்கியமாக உங்கள் உடன் பிறந்தவர்கள் வகையில் ஆதரவு திருப்தியை கொடுக்கும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. மங்கள ஓசை மனையில் கேட்டுக்கொண்டே இருக்க போகுது. வெளிநாட்டில் இருந்தவங்களுக்கு நல்ல நிறுவனங்கள்லேருந்து அழைப்புகள் வரும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும். பொருளாதார ரீதியாக நூற்றுக்கு நூறு சதவீதம் சனீஸ்வர பகவான் அமைப்புனால துலாம் ராசி துன்பம் இல்லாத வாழ்க்கையை துள்ளலோட அனுபவிக்க போறீங்க. நினைச்சது நடக்கும். நினைத்தது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்னும் சிறப்பாக இருக்கணும்னா ஒரு சதவீதம் கூட எனக்கு எந்த ஒரு பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில் விநாயகர் பெருமான் வழிபாடு, அனுமன் வழிபாடு, சனீஸ்வரன் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இந்த ஐந்து தெய்வங்களையும் சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்ய வேண்டும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.